வணக்கம் and welcome to Selva Magal channel. இன்னைக்கு சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். கூடவே அபுதாபியில் இன்றைய தங்க விலை நிலவரம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் இன்று ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது, இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை ரூபாய் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, பதினெட்டு கேரட் தங்கம் விலை ரூபாய் ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து, ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய். இன்று ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி பதினெட்டு ரூபாய், ஒரு கிராம் பிளாட்டினம் விலை மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். அபுதாபியில் இன்றைய தங்க நில தங்க விலை நிலவரம். ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு, இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ரூபாய் எட்டாயிரத்தி அறுநூற்றி பதினான்கு, பதினெட்டு கேரட் தங்கம் விலை ரூபாய் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய். ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ரூபாய். கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் தந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.